மாடு தின்னுட்டு கழிச்சு போடுற வைக்கல் இல்லைங்களா, அதை தான் தின்னு போட்டு சாப்பிடுவார். எந்த பொருளுமே வீணாக்க மாட்டோம். மாடு சாப்பிட்ற வைக்கல்ல அந்த கழிவுகளை கொண்டாந்து இவர்கிட்ட போட்டால் இவர் சாப்பிடுவார். ரொம்ப பாசமான ஒரு உயிரினம் பாருங்க, எவ்வளோ பாசமாக இருக்குது பாருங்க. இந்த கழுதலத்தி விவசாயத்துக்கு பயன்படுது. கழுதை மூத்திரத்தை பிடிச்சி மருந்து தெளிச்சிங்கன்னா எல்லா மரமும் என்கிட்ட பூ வர்றதுக்கு காரணமே இதுதான். இதை தான் அந்த நான்கு வேதங்கள் காலத்தில் சொல்லியிருக்காங்க. எத்தனை வருஷம்னாலும் கெடாது மூத்திரம். இதுதான் உம்பளாஞ்சேரி மூத்திரம், கருப்பாக இருக்கும் பாருங்க. நம்ம மாட்டு மூத்திரம் மஞ்சளாக இருக்கும். எத்தனை அதாவது பழைய மூத்திரத்துக்கு எப்பவுமே சக்தி கூட. இவர் தான் எங்கள் தங்கம். எங்கள் பாட்டி பேர் தங்கம், அதால் இவருக்கு தங்கம்னு பேர் வச்சிருக்கிறான். இப்போ இப்போ உண்டாயிருக்கார். என்கிட்ட அஞ்சு வருஷம் மாட்டு மூத்திரம் வச்சிருக்கிறேன். அதை வச்சு தான் விவசாயம் பண்ணுறேன். அந்த விவசாயத்துக்கு எந்த காரணத்தை மட்டும் ரசாயனத்தையே பயன்படுத்துவது கிடையாது. முற்றிலும் தவிர்க்கப்பட்டது, நூற்றுக்கு நூறு தவிர்க்கப்பட்டது. இந்த எங்கள் மீனாட்சியை கெசாப் கடைக்காரன் வண்டியில் ஏற்றுறதுக்கு ஒன்று வச்சிருந்தான். நம்ம எனக்கு குடும்ப வளர்க்குறதுன்னு கேட்டேன். ஒரு பத்தாயிரம் கொடுங்க அப்படின்னு கேட்டு பிடிச்சாங்க. இவர் வந்து அஞ்சு கன்னுட்டி போட்டார். இவருடைய இது நாட்டு மாடு, உம்பளாஞ்சேரி மாடு இது. மற்ற வாத்துக்களை வந்து கவிச்சு சாப்பிடும், இந்த வாத்து சாப்பிடாது. இது நாட்டுக்கோழி, மொட்டை கழுத்து கோழின்னு சொல்லுவாங்க, நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்டே விளைஞ்சது, உற்பத்தி ஆனதான், எங்கேயும் வாங்கலை. நம்ம அம்மா அப்பா வளர்த்தாங்க, அப்படி நம்ம வளர்க்குறோம். என்கிட்ட அஞ்சு வருஷம் மாட்டு மூத்திரம் வச்சிருக்கிறேன். அதை வச்சு தான் விவசாயம் பண்ணுறேன். அந்த விவசாயத்துக்கு எந்த காரணத்தை மட்டும் ரசாயனத்தையே பயன்படுத்துவது கிடையாது. முற்றிலும் தவிர்க்கப்பட்டது, நூற்றுக்கு நூறு தவிர்க்கப்பட்டது. எங்களுக்கு உரம் தரக்கூடியவங்க யார் யாருன்னு கேட்டிங்கன்னா எங்களோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான். அவர்கள் யார் யார்? மாடு, கோழி, கழுதை, வங்காள வாத்துன்னு ஒன்று வளர்க்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற உயிரினத்திலேயே அதிகமாக எச்சமிடக்கூடியது அதுதான். அது முற்றிலும் சைவம். சில பேர் வாத்துனா அசைவம் சாப்பிடுன்னுவாங்க, அது முற்றிலும் சைவம். நிலத்துல இருக்க புல்லு பூட்டை மேயும், அங்கங்கே புழுக்கை போடும். மண்ணை வளமாக இருக்கிற காரணம் அவங்க பட்டத்தை அவங்கள ஓட்டி அனுப்பிட்டோம் ஒரு இடத்துக்கு. அவங்களுக்கு என்ன போட்டு அங்கே போய் எடுத்துட்டு வந்துடலாமா? இந்த வாத்தை வந்து கிராமத்தில் இருக்க ஜனங்க வங்காள வாத்துன்னு சொல்லுவாங்க, பங்களா பங்களா வாத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் பங்களாக்காரர் தான் வளர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. இது பங்களா வாத்து இல்லை, வங்காள வாத்து. இது வந்து தூய சைவ பறவை. இது கவிச்சி சாப்பிடாது, புல்லு தான் மேயும். மற்ற வாத்துக்களை வந்து கவிச்சு சாப்பிடும், இந்த வாத்து சாப்பிடாது. அந்த நெத்தியில் வந்து முட்டையாக இருக்குது பாருங்க, அது ஆண் வாத்து. நெத்தியில் முட்டை இல்லாத தான் பெண் வாத்து. இப்போ ரெண்டு ஆண் வாத்து இருக்குது, மூணு பெண் வாத்து. மூணு பெண் வாத்துல ரெண்டு முட்டை போட்டு அடை காக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வாத்து விவசாயத்துக்கு முக்கியமான தேவை. அதை பற்றி சொல்கிறோமா?
நம்ம கோழிலாம் வந்து ரெண்டு கிராம் எச்சமிட்டா இது இருபது கிராம் எச்சணும். இந்த வாத்து விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு பொருள். நிலம் வளம் அடையணும்னா அந்த வாத்தை வளர்க்கணும். நிலம் வளமாக இருக்கணும்னா அந்த வாத்து வளங்க. ஆனால் பாம்பு எதுவும் பண்ணாது, நாய் எதுவும் பண்ணாது. தண்ணி மட்டும் ஒரு குட்டை இருந்தால் போதும், உயிர் வாழும். வருஷத்தில் ரெண்டு முறை முட்டை போடும். குஞ்சுகள் வந்து பாதுகாக்கும். அருமையான வாத்து. இதை போல் கோழிகள் பார்த்தீங்கன்னா எச்சமிடும். கொல்லையில் தான் போய் மேயும், நிலத்துல போய் மேயும், வீட்டுக்கு வரும், முட்டை போடும். இது நாட்டுக்கோழி, மொட்டை கழுத்து கோழின்னு சொல்லுவாங்க, நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்டே விளைஞ்சது, உற்பத்தி ஆனதான், எங்கேயும் வாங்கலை. நம்ம அம்மா அப்பா வளர்த்தாங்க, அப்படி நம்ம வளர்க்குறோம். அடுத்தது இவர் பேர் இன்னிசை. இவர் தான் எங்கள் இன்னிசை. அவர் தோத்தும் போய் பாலை குடிச்சிடுவார், நல்லா சாணி போடுவார், மேய்வார். இவர் பேர் தங்கம். இவர் தான் எங்கள் தங்கம். எங்கள் பாட்டி பேர் தங்கம், அதால் இவருக்கு தங்கம்னு பேர் வச்சிருக்கிறான். இப்போ இப்போ உண்டாயிருக்கார். இவர் பேர் மீனாட்சி. இது கசாப்பு கடைக்கு போகிறதுக்கு இருந்து இந்த மாடு சந்தையில் இந்த எங்கள் மீனாட்சியை கசாப்பு கடைக்காரன் வண்டியில் ஏற்றுறதுக்கு கொண்டு வச்சிருந்தான். நம்ம எனக்கு குடும்ப வளர்க்குறதுன்னு கேட்டேன். ஒரு பத்தாயிரம் கொடுங்க அப்படின்னு கேட்டு பிடிச்சாங்க. இவர் வந்து அஞ்சு கன்னுட்டி போட்டார். இவருடைய இது நாட்டு மாடு, உம்பளாஞ்சேரி மாடு. இது இந்த மூத்திரம் தான் பயன்படுத்துகிறேன். தீவனம் வந்து கடல புண்ணாக்கு, அரிசி தவிடு, மக்காச்சோளம், அதெல்லாம் வெட்டிடுறேன். மக்காச்சோளம், பருத்தி கொட்டை வாங்கி வைக்கிறதுல விலை கூடாத விட்டேன். மக்காச்சோளம், அரிசி தவிடு, கடல புண்ணாக்கு இதான் பண்ணுறோம். நோய் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா மேயுது இல்லைங்களா, த இந்த கீரைகள்லாம் மேயுது இல்லைங்களா, மேயும் போது நோய் வராது. நம்ம வந்து அந்த என்னது கலப்பு தீவனம்லாம் வைக்கிறது கிடையாது. அடுத்தது என்கிட்ட சிவகாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் சிவகாமி. எல்லாம் ஒரு பஞ்ச கல்யாணின்னுவாங்க. இது எனக்கு கொடுத்த அம்மா பேர் சிவகாமி. அதான் அந்த எங்கள் குபேர வாகனம், குபேரனுடைய வாகனம் இது. இதுங்கிட்ட நான் ஒரு சிறப்பு தன்மைன்னு கேட்டிங்கன்னா, மாடு தின்னுட்டு கழிச்சு போடுற வைக்கிறது இல்லைங்களா, அதை தான் இங்கிட்டு போட்டு சாப்பிடுவார். எந்த பொருளுமே வீணாக்க மாட்டோம். மாடு சாப்பிட்ற வைக்கல அந்த கழிவுகளை கொண்டாந்து இவர்கிட்ட போட்டால் இவர் சாப்பிடுவார். ரொம்ப பாசமான ஒரு உயிரினம் பாருங்க, எவ்வளோ பாசமாக இருக்குது பாருங்க. ஆ முதல்ல இதை பிடிச்சாரும்போது கிளம்பி கிளம்பி ஓடிச்சு. ரெண்டு நாள் தான் வெல்லம் கொடுத்தேன், மரடை ஒன்றை கொடுத்தேன், நின்ட்டார். நம்ம இதுக்கிட்ட என்ன ஒரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, புழுக்க தான் போடும். கழுத லத்தின்னு பேர் அதுக்கு. இந்த கழுத லத்தி விவசாயத்துக்கு பயன்படுது. கழுத மூத்திரத்தை பிடிச்சி மருந்து தெளிச்சிங்கன்னா எல்லா மரமும் என்கிட்ட பூ வர்றதுக்கு காரணமே இதுதான். இதை தான் அந்த நான்கு வேதங்கள் காலத்தில் சொல்லியிருக்காங்க. கழுதினுடைய மூத்திரமும் சாணியும் விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க, காய்க்காத மரமும் காய்க்கும், பூக்காத செடியும் பூக்கும்னு சொல்லிட்டு. இதை நாங்கள் உண்மையாக அனுபவிக்கிறோம், செய்கிறோம். அன்பு நாராது பாருங்க, மாட்டு வாயில் போனால் நார் நாத்தம் அடிக்கும். இது நாள் நாத்தமாக அடிக்காது.
குளிக்காம கூட கிடக்கலாம், மழையில கூட நனையலாம். எல்லாத்தையும் தாங்கிக்கூடிய ஒரு சாதுவான பிராணி இது. நமக்கு உடம்பு வலிச்சா அம்மா அப்பாட்ட சொல்லுவோம். இவருக்கு உடம்பு வலிச்சுன்னு வச்சுங்க, மண்ணில் வந்து பெறலுவார். இதுதான் இவருடைய செயல்பாடு. இதை ஒன்று வச்சுருக்கிறோம். இதுக்கு சோடி பிடிக்கணும், பொறுமையாக பிடிச்சிருவேன். ஆனால் மாடுகள் சாப்பிடு மாடு சாப்பிட்றதுல மீதி மீறதுக்குள்ள இது கொடுத்துருவோம், வேறு எதுவும் கிடையாது.
வேறு ஏதாவது ஸ்பெஷலாக தான்.
அந்த அந்த சாப்பாட்டை இவர் சாப்பிடுவார். மாடு சாப்பிட்ட சாப்பாட்டில் மீதியை இவர் சாப்பிடுவார். இவருக்குன்னு ஒன்று சிறப்பு கவனம் எதுவும் கிடையாது. ஆனால் விட்ட இடத்துல மேயும். மாடு அங்கங்கே ஓடும், இது நின்ன இடத்துல அப்படியே மேயும். அப்பா, ஆனால் கழுதை சொல்கிறோம் இல்லைங்களா, உரசின்னு இழுத்தன்னு தான் ஓடும் நம்மளை. நம்ம வள செல்லமாக வளர்க்குறோம். சரி இருக்கட்டும், இருக்க வரலும் இருக்கட்டும். விட வரலாமா சிவகாமி? இவருக்கு பேர் சிவகாமி. இன்னும் பல்லு படலை பாருங்க, இளம் இளம் பிள்ளை தான் இது. இன்னும் பல்லு படலை. எல்லாமே எதுவுமே வீணாக போகிறது கிடையாது. சாணம், மூத்திரம், அந்த மாடு தின்ன வைக்கல கழுதை சாப்பிடுது. அதுக்காக தான் அதை வச்சிருக்குன்னா அதெல்லாம் மூத்திரம் சாணியும் நல்லா பயன்படுது விவசாயத்துக்கு.
எத்தனை வருஷம் போவீங்க? அது எப்படி பயன்படுது?
ரெண்டாயிரத்தி பதினேழுல மாடு பிடிச்சிட்டு வந்தேன் எங்கள் மீனாட்சியை, மதுரை மீனாட்சி இல்லையா, எல்லாம் அங்கே அஞ்சு ஆறு பேரலில் மூத்திரம் வச்சுருந்தேன். புண்ணாக்கு வச்சுருந்தேன். இழுப்பு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு எல்லாம் வச்சுருந்தேன். எல்லாம் அடிச்சுன்னு ஓடி போச்சு இந்த வெள்ளத்தில். சாத்தனூர் டேம் தண்ணி தந்தான் இல்லைங்களா, அதெல்லாம் அடிச்சுன்னு போச்சு. இந்த மூத்திரம் மட்டும் இங்கே நின்றுது. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இந்த ஒரு பேரல் மூத்திரம் மட்டும் இங்கே நின்றுது. இப்படி எடுங்குது, எத்தனை வருஷம்னாலும் கெடாது மூத்திரம். இதுதான் உம்பளாஞ்சேரி மூத்திரம், கருப்பாக இருக்கும் பாருங்க. நம்ம மாட்டு மூத்திரம் மஞ்சளாக இருக்கும். எத்தனை அதாவது பழைய மூத்திரத்துக்கு எப்பவுமே சக்தி கூட, எவ்வளோ நாள் கெடாது மாட்டு மூத்திரம். சில பேர் கோமியம்னு சொல்லுவாங்க. கோமியம் மூத்திரத்தை மூத்திரம்னு சொல்லுமையா, அதை கோமியம்னு சொல்லிட்டு வடமொழி எழுத்துல சொல்லுவேண்ணா. மூத்திரம் வாசனை அடிக்கும், நல்ல பொருள், பயன்படுத்துவோம்.